கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரியா? மகிழ்ச்சி முத்து சகோதரி கேஆர்எஸ்மா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ அப்படிங்களா, மிக்க மகிழ்ச்சி, சூப்பர் பாடல் சொல்லியிருக்காங்க முருகனா. நான் வந்த உடனே ஐம்பத்தொன்று லைக் போட்டேன். வாங்க செல்வராஜனா, வணக்கம் செல்வராஜனா. முறுக்கு சாப்பிட தான் தெரியும் ஸ்ரீ. எனக்கு முறுக்கு கூட சாப்பிட முடியும், எனக்கு பிடிக்காது இல்லை முறுக்கு கூட. Okay, good night, good night தங்கப்பிள்ளை. குமார் சகோ மிக்க சந்தோஷம், குமார் சகோ மிக்க நன்றி. சாப்பிட்டு சாப்பாடு ஆகிவிட்டு சாப்பிட்டு ஆகிவிட்டது. சுயம் சுயம் பாகம் நானாக சமைத்து சுயமா. ஓகே, நீங்களா சமைச்சு நீங்களா சாப்பிடுவீங்க. அப்படியா? எங்க இருக்கீங்க விக்கி தோழரே? எந்த ஊர்ல இருக்கீங்க? பெற்றவர்கள் பெற்றவர்கள் தன் பிள்ளையை படிக்க வைத்து தேவையானவை தேவையானவை எல்லாம் செய்து கொடுத்து மற்றவர்களிடம் விட்டு கொடுக்காமல் பேசுபவள் தாய். படிப்பை முடித்து விட்ட பிறகு அவனுக்கு வேலை கிடைத்த பிறகு அப்படியே சில வருடங்கள். கிஷோரனா அக்கா சோக்கு சுந்தரி பாடல் ரீல்ஸ் போட்டிருக்கீங்களா? அந்த வீடியோ சூப்பர். பானு, ஆமா பானு, பானு அந்த பாட்டை நீ நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாரு. அது கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்துருக்கேன். அது நார்மலாக உள்ள பாட்டு வந்து கொஞ்சம் மெலிசாக வரும், எப்பவும் போலே கொஞ்சம் இதாக வரும். அந்த பாட்டில் லைட்டாக கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்து போட்டிருப்பேன் பாரு, நல்லாயிருக்கும். அது கேட்கவே சூப்பராக இருக்கும் அது. ஓகே, கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்தா, ஏன்னா வந்து எனக்கு வந்து காப்பி ரைட் விழுந்துடும், அதனால கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்து போட்டு வச்சுருந்தேன். மாமா தான் எடிட் பண்ணி கொடுத்தாங்க. கேஆர்சி நான் என்னத்தை கொடுத்து வைக்க, ஏதோ போன ஜென்மத்தில் பண்ண பாவம். ஐயோயோ, நைட்டு எட்டு மணிக்குனால உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது இல்லை, அதை பாருங்க விக்கி தோழரே ஃபர்ஸ்ட்டு. மணப்பாறை முறுக்கை சாப்பிடணும் என்பது ஆசை, ஆனால் அதே மணப்பாறை முறுக்கை நாம் நம் வீட்டில் செய்ய நினைப்பது பேராசை. ஐயோ, சிஎஸ் அண்ணனுக்கு தான் தெரியும் மணப்பாறை முறுக்கோட மகிமை. ஏன் சிஎஸ் அண்ணா? பாலா, நான் திண்டுக்கல் பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பூட்டு செய்ய தெரியும். பாலா, நான் திண்டுக்கல் பக்கம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பூட்டு செய்ய தெரியும். சரி மாமா, சகோதரிக்கு முறுக்கு செய்ய தெரிகிறது தெரியாது, ஆனால் வம்பு இழுத்தால் முறுக்கு போல நொறுக்க தெரியும் சகோதரிக்கு. ஆமா ஆமா வேலுமுருகன் அண்ணா. நான் உங்களுக்கு லைக் போட்டுவிட்டேன், சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். சாரி ஸ்ரீ சகோ, மிக்க நன்றி. உங்களோட ஐடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, பகவான் வச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க்கை. தினமுமே லைவ் வாங்க சரியா? நான் ஒம்பது மணிக்கு லைவ் வருவேன், கண்டிப்பாக வாங்க. என்ன வேலை பார்க்குறீங்க ஸ்ரீ அண்ணா? நரசிம்மண்ணா, சூப்பர் சூப்பர். மணப்பாறைக்கு முறுக்கு, ரம்ஜானுக்கு பிரியாணி, பாசத்திற்கு தங்கச்சி Harini. சூப்பர் செல்வராஜனா, மிக்க நன்றி செல்வராஜனா. பிரபு பூட்டு போடதான் தெரியும், வாய்க்கு பூட்டு போட தெரியுமா? இருக்கட்டும் இருக்கட்டும். கை சுத்து முறுக்கு செய்யும் செய்யும் வீடியோ போடுங்க. ஆ சரி விக்கி தோழரே, கண்டிப்பாக. நான் இப்போது இந்தியாவின் மைய பகுதியில் இருக்கிறேன். முடியல என்னால். குணா சகோ யாது முறையா இருக்கு சகோ லைவில் வரவில்லையா தங்கச்சி? குணானே வந்துட்டு போயிட்டாங்க. குணானே வந்துட்டு ஒரு சிலம்பை பற்றி சி கண்ணகியை பற்றி கொஞ்சம் சிலம்பு அந்த மாதிரி இல்லை கொஞ்சம் பேசிட்டு அண்ணே போயிடுச்சு. யாது முறையே லைவ்ல வரல. நீங்கள் நீங்கள் போட்டிங்களா வீடியோ, அதில் அந்த வீடியோ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் சூப்பர் பானு தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பானு தங்கம் பிள்ளை. மன்னிக்கவும், எங்களுக்கு முறுக்கெல்லாம் செய்ய தெரியாது, கொடுத்தால் சாப்பிடுவோம். சாரி விற்க சொல்றேன், கண்டிப்பாக தரேன். அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் தங்கப்பிள்ளை. ஜெகா வாசக ஜெகா வணக்கம். ஜெகா தங்கம், நீ சாப்பிட்டியா சாமி? என்ன சாப்பிட்ட? டியூட்டி போயிட்டு வந்துட்டியா? அம்மா நல்லா இருக்காங்களா? தாய்லாந்து சாங் கேட்டிங்களா? அண்ணு அண்ணா அண்ணாந்து பாத்தியா? ஆமாம்மா. அப்படி ஆ கேட்டியா?
அண்ணனை பாத்தியா பத்தி கேட்கணும், பாத்தியா பத்தி கேட்கணும், பார்த்தனே பத்தி கேட்கணும், பார்த்தனே.
கே கே அந்த பாட்டா? சரி பாத்தி, நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு கண்டிப்பாக நாளைக்கு பண்ணிடலாம். சரி, அது வெளியில போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சில பாட்டெலாம் போட்டு வச்சிருக்கேன். சாப்பிடும்போது திட்டுவது அப்பா ஸ்டைல், சாப்பிட்ட பிறகு திட்டுவது அம்மா ஸ்டைல். என்ன சாப்பாடு கேட்கும் போதே திட்டுவது கோடிட்ட இடத்தை நிரப்புக. சரியான பதில் தருவர் மிக அறிவாளி. ஏ கேர்சுமா செம்ம மாசம் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ காமெடி எல்லாம் சூப்பராக இருக்க கேஆர்சி, நல்லா தேர்ந்து விட்டீர்கள். வரேன். சாப்பிடும்போது திட்டுவது அப்பா ஸ்டைலா, சாப்பிட்ட பிறகு திட்டுவது அம்மா ஸ்டைலா, என்ன சாப்பாடு கேட்கும் போதே திட்டுவது என்ன சாப்பாடு கேட்கும் போதே திட்டுவது கோடிட்ட இடத்தை நிரப்புக. சரியான பதில் தருபவர்கள் மிக அறிவாளியா.